கட்சிகளையே முதன்மை இடம் வகிக்கக்கூடிய கீழடி, வைகை கரையிலே அமைந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த கீழடி என்ற இடத்திலே நகழ்பெற்ற அகழ்வாய்வின் மூலம் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன. அந்த பொருட்கள் எல்லாம் சங்க காலத்தில் தமிழர்களை பற்றி, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி, அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை பற்றி கிடைத்த அடையாளங்கள் உலகத்தை ஆச்சரியத்திலே ஆழ்த்தியது. சற்றேறக்குறைய மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள். கட்டிடங்களை கட்டி, செங்கல்லால் கட்டிய கட்டடங்களை கட்டி அதில் குடியிருந்திருக்கிறார்கள்.
அந்த வாட்டர் பாட்டில்ஸ், மாஸ்க் எல்லாம் கீழே இருந்ததுன்னா தயவு செய்து நீங்களே எடுத்துருங்க.
வீட்டுக்கு பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் கிணறுகளை வெட்டி தங்களுக்காக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். பெண்கள் அணிகலன் அணிந்திருக்கிறார்கள். மண் கலயத்தால் சுடப்பட்ட பல்வேறு கலயங்களில் கருப்பு சிவப்பு கரை இருந்திருக்கிறது. அந்த வண்ணங்கள் தீட்டப்பட்ட வண்ணங்களும் இருந்திருக்கின்றன. வேளாண் தொழில் செய்ததற்கான அடையாளம் இருக்கின்றது. உலக அளவோடு வாணிகம் செய்வதற்கான ஆதாரங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. வடக்கே இருக்கிறவர்கள் சொல்வதெல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில், ஆனால் நாங்கள் சொல்வதெல்லாம் ஆதாரங்களின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில், ஆராய்ச்சி ரீதியாக கண்டுபிடித்து இந்தியாவிலே அல்ல அமெரிக்காவிலே இருக்கிற ஆய்வகத்திலே நிரூபிக்கப்பட்டு கார்பன் டெஸ்ட் என்பதன் மூலமாக அதனுடைய தொன்மை நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. இது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. கிமுக்கு முன்னால் சற்றேறக்குறைய ஆயிரம் ஆண்டுகள் நெருக்கி இது நடந்திருக்கிறது, இந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம் என்பதை ஒன்றிய அரசு அரசிதழில் வெளியிட மறுத்து ஆதாரங்களை கேட்கிறார்கள். அறிவியலிலே இன்னும் நிரூபியுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இது மிகப்பெரிய ஏமாற்றுத்தனம். தமிழர்களின் வரலாற்றை மறைக்க முயற்சிக்கிற இதற்கு இந்த முயற்சிக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையில் இன்றைக்கு கழகத்தினுடைய மாணவரணி அமைப்பு எல்லா தரப்பு மாணவர்களையும் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். கழக மாணவர்கள் என்று இல்லாமல் தமிழர்கள் என்ற உணர்வுள்ள மாணவர்கள் அனைவரையும் இங்கே ஒன்று திரட்டி மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி அவர்கள், கழகத் தலைவர் தளபதி, இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி ஸ்டாலினுடைய வழிகாட்டுதலின் பேரில் எழுச்சியான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரையில் எங்கெங்கு நோக்கினும் மாணவர்கள் மாணவர்கள் எடுத்த போராட்டம் தோற்றது இல்லை. இன்றைக்கு இந்தியாவினுடைய விடுதலை போராட்டமாக இருந்தாலும் இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருந்தாலும் அது வெற்றியின் முனைக்கு சென்றதற்கு காரணம் மாணவர்கள். இன்றைக்கு கீழடி எங்கள் தாய்மடி, எங்கள் வரலாற்றை நீ அங்கீகரிக்க வேண்டும் என்று எழுப்பியிருக்கிற இந்த குரல் டெல்லி வரை நிச்சயமாக எதிரொலிக்கும். தமிழகம் முழுவதும் பரவும். மாணவர்கள் போராட்டம் மக்கள் போராட்டமாக மாறும். பாரதிய ஜனதா கட்சிக்கு நெப்போலியனுக்கு வாட்டர்லூ என்பதைப் போல தமிழகம்தான் மிகப்பெரிய தோல்வியை தழுவுகின்ற வெற்றி வாட்டர்லூ என்பதாக மாறப்போகிறது. நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனையை மட்டுமே நாங்கள் முதலில் முன்னிறுத்தி கீழடி அகழ்வாராய்ச்சியின் அறிக்கையை அங்கீகரிக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருப்போம். மற்ற பிரச்சனைகள் எல்லாம் எங்களுக்கு பின்னால் தான். மாணவர்கள் மக்களிடம் எடுத்து செல்வார்கள். இந்த போராட்டம் வெற்றி பெறும். தமிழர்களின் வரலாறு நிரூபிக்கப்படும். உலகத்தில் மூத்த முதன் மொழி தமிழ் மொழி. உலகத்தினுடைய மூத்த இனம் தமிழினம். நாகரிகத்தினுடைய தொடக்கம் தமிழகம். தமிழக முதல்வர் சொன்னதைப் போல இந்தியாவினுடைய வரலாறு தெற்கே இருந்து எழுதப்படும், அதுவும் தமிழ்நாட்டிலிருந்து எழுதப்படும் என்பதற்கு இன்றைய ஆர்ப்பாட்டம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக நடந்திருக்கின்றது.
மாநில செயலாளர்.
வேணாம், வேணாம், வேணாம். என்ன பிரச்சனை?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். Wire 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 wire.
விடுவோமா விட்டுருவோமா?
போடுவோமா? அவன் ஃப்ரீயா இருந்தா போடலாம். இப்படி இருக்காங்க.
அறிவு இருக்கா? தட்டி தட்டி விட்டுக்கிட்டே இருக்கா? சென்ஸ் இருக்கா?